தரமான ரெஸ்பான்ஸ் இருந்தது, ஏன் போய் சொல்லணும், தரமான ரெஸ்பான்ஸ்.
ஆமா ஆமா அப்படிங்க.
நம்ம எப்பவுமே தீபாவளி தீபாவளி எதுனா ஒரு சிக்கத்தை கொடுப்போம்ல ப்ரோ, அது மாதிரி தான் திருப்பி ஒரு சிக்கத்துல இறங்கி இருக்கேன்.
ஆமா
சரிங்களா?
கண்டிப்பா.
ஓலானா ஊபர் சொல்லு பார்த்தேன்னா ஆஃபர். இந்த மாதிரி இருபத்தஞ்சு டிஷர்ட் எது வேணா எடுத்துக்கோங்க. ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் வரும் ப்ரோ.
ஆ ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும்.
ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் வரும் இந்த மாதிரி.
ஓகே ஓகே ஆ ஆ ஆ ஓகே
சரிங்களா? வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் டிஷர்ட் வந்து தௌசண்ட் தான். செலெக்ஷன் இல்ல, கவர்ல போட்டு வச்சிருப்பேன். சைஸ் வரையும் நீங்க வாங்கி போயிடலாம். இந்த மாதிரி இருந்தாங்க. இந்த மாதிரி ஏழு சட்டை வெறும் ட்ரிபிள் நைனுக்கு தரேன்.
ஆ ட்ரிபிள் நைன் ஏழு ஷர்ட்டு.
ஆமா, ஏழு சட்டை வெறும் ட்ரிபிள் நைன். இது எப்பன்னு பாத்தீங்கன்னா வெறும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான்.
ஓகே ஓகே இது சண்டே மட்டும் தான் ஆஃபர்.
வெறும் ஏழு சட்டை ஆயிரம் ரூபாய். சண்டே ஒண்டி தான் ஆஃபர். சைஸ் பாத்தீங்கன்னா M L X L double X L வரைக்கும் இருக்கு. ஜஸ்ட் மூணு பேண்ட் ட்ரிபிள் நைன்.
மூணு பேண்ட்டா? ம்
ஆமா, சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கு.
ஓகே
பேகி எல்லாருமே எழுநூறு ரூபா அறுநூறு ரூபா விற்கிறாங்க.
ம்
நம்ம கிட்ட பன்னெண்டு கலர் இருக்கு ப்ரோ. சைஸ் பாத்தீங்கன்னா twenty eight to thirty six வரைக்கும்.
தேர்ட்டி சிக்ஸ் ஓகே.
ரெண்டு பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு தரேன்.
ம் ம் ரெண்டு பேண்ட்டு ஆயிரம் ரூபாய்.
ரெண்டு பேண்ட் ஆயிரம் ரூபாய் எது வேணா எடுத்துக்கோ. ரெண்டு ரெண்டு பேண்ட் ஆயிரம் ரூபாய். ஆமா, பிரீமியமே ரெண்டு பேண்ட் ஆயிரம் ரூபாய்.
ப்ரீமியம்
காம்போ டைட்டான ஒரு காம்போ ப்ரோ.
ஆமாம்.
சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பேண்ட் நல்ல எந்த பேண்ட் வேணா எடுத்துக்கோங்க.
ம் ஓகே.
ஒரு சட்டை எடுத்துக்கோங்க.
ம் ஓகே.
சரிங்களா? ஒரு ஷூ. சரிங்களா?
ம் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி.
வெறும் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி தரேன். ஆமா, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. எது வேணா எடுத்துக்கோங்க.
ஓகே.
எனக்கு எம் வேணும், எல் வேணும், எக்ஸ்எல் வேணும், பேண்ட்ல இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தி ஆறு வேணும்.
ம்
இதுல வந்து என்கிட்ட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஷூ சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏழுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கும், ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா வண்ணாரப்பேட்டையில பார்த்தீங்கன்னா Sollu Partner அப்படின்னு சொல்லிட்டு menswear அந்த ஷாப் தான் வந்திருக்கோம். Sollu Partner பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காம்போ ஆஃபர்ஸ் பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. எப்பயுமே நம்மளுக்கு ஆஃபர் வந்து இந்த கடையில் கொடுப்பாங்க. நீங்க மற்ற கடையோட கம்பேர் பண்ணீங்கன்னா இங்க வந்து குவாலிட்டியும் சரி ஆஃபரும் சரி ரொம்ப பெஸ்ட்டாக இங்க இருக்கும். இந்த ஷாப்போட லொகேஷன் வந்து ஓல்டு வாஷர்மேன்பேட்டில் என்என் கார்டன் ஃபோர்த் லைன்ல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கைட் பண்ணுவாங்க. ரொம்ப ஈஸி தான். ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து எப்பயுமே நம்மளுக்கு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இங்க ஆஃபர் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளி இன்னும் கொஞ்சம் நாள்ல வரப்போகுது, ரொம்ப சீக்கிரமா தான் வரப்போகுது. அதுக்கு வந்து ஒரு தரமான ஆஃபர் இந்த வீடியோல கொடுக்க போறாங்க. இது பாத்தீங்கன்னா T shirt twenty five T shirts இருபத்தஞ்சு டி ஷர்ட்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. சைசஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. பட் இது வந்து செலெக்ஷன் கிடையாது. அவங்க வந்து அந்த சைஸ் வைஸா உங்களுக்கு பேக் பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்க எம் கேட்டீங்கன்னா அந்த எம்ல twenty five T shirts send பண்ணிடுவாங்க. செலெக்ஷன் கிடையாது. ஆன்லைன் ஆர்டர்ஸ் கூட இது அவைலபிளா இருக்கு. பட் இது வந்து டைமிங் தான். மார்னிங் லெவன் தேர்ட்டில இருந்து ஒன் ஓ கிளாக் வரைக்கும் தான் இந்த டி ஷர்ட் ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஏழு ஷர்ட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாங்க. அது வந்து சண்டே மட்டும் தான். அதாவது ஃபர்ஸ்ட் செப்டம்பர் செப்டம்பர் ஒன்னாம் தேதி மட்டும் தான், அந்த சண்டே மட்டும் தான் அந்த ஏழு ஷர்ட் வந்து ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஒரு இரநூறு முந்நூறு ஷர்ட் தான் இருக்கும். அதனால சீக்கிரமா வந்து அதை கிராப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம நிறைய காம்போ ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. ஷூஸும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர் கொடுக்க போறாரு. ஸோ மூணு ஷூ பாத்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அது கூட நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் ஃபிஃப்டி கொடுத்தீங்கன்னா சில ஷூஸ் வந்து இருக்கு, அது வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாவே கொடுக்குவாங்க. ஸோ ஷூஸ், ஸ்லிப்பர்ஸ், கிட்ஸ் கூட ஷூஸ் வச்சிருக்காங்க. அது வந்து நீங்க காம்ப்ளிமெண்டா எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராவா ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நீங்க பே பண்ணணும். அந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மூணு ஷூ நீங்க பை பண்ணிட்டு எக்ஸ்ட்ராவா ஒரு ஒன் ஃபிஃப்டி நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஷூ, ஸ்லிப்பர் அந்த மாதிரி சில இது இருக்கு. நான் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். அது வந்து நீங்க காம்ப்ளிமெண்டா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ வீடியோல போயிட்டு ஆஃபர்ஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் ப்ரோ.
ஆடி முன்னாடி எல்லாம் செம்ம ஆஃபர் கொடுத்தீங்க, செம்ம ரெஸ்பான்ஸு.
ஆமா, தரமான ரெஸ்பான்ஸ் இருந்தது, ஏன் போய் சொல்லணும், தரமான ரெஸ்பான்ஸ்.
ஆமா ஆமா. ஸோ இப்போ தீபாவளி வரப்போகுது.
ஆமா,
என்ன ப்ரோ இந்த வீடியோல ஆஃபர் கொடுக்க போறீங்க?
நம்ம எப்பவுமே தீபாவளி தீபாவளி எதுனா ஒரு சிக்கத்தை கொடுப்போம்ல ப்ரோ, அது மாதிரி தான் திருப்பி ஒரு சிக்கத்துல இறங்கி இருக்கேன்.
ஆமா சரி.
சரிங்களா?
ஆ
எப்பவுமே நம்ம ஆஃபர் தான், நம்ம வந்தாலே தரமான ஒரு ஆஃபர் கொடுக்குறது தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா? ஓலானா ஊபர் சொல்லு பார்த்தேன்னா ஆஃபர். சரிங்களா?
ஐயா நல்லா இருக்கு இது.
அதுதான்.
ஆ
சரிங்களா? இப்போ நம்ம என்ன கொடுக்க போறோம்னா just twenty five T shirt thousand rupees தர போறோம் ப்ரோ.
டுவெண்ட்டி ஃபைவ் டி ஷர்ட்டா?
ஆமா, இருபத்தஞ்சு டிஷர்ட் வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு தர போறேன். அதோ டைமிங் சொல்லிடுறேன் பாருங்க.
ஆஹா ஆ ஆ
சரிங்களா? Eleven thirty to one o'clock வரைக்கும் தான். மோஸ்ட்லி ஆன்லைன் ஆர்டர் தான் இருக்கும். சரிங்களா?
ஓகே ஓகே ஆ
இந்த மாதிரி ப்ரோ. சரிங்களா? இந்த மாதிரி இருபத்தஞ்சு டிஷர்ட் எது வேணா எடுத்துக்கோங்க. ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் வரும் ப்ரோ.
ஆ ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும்.
ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் வரும் இந்த மாதிரி.
ஓகே ஓகே ஆ ஆ ஓகே ஆ
சரிங்களா? வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் டிஷர்ட் வந்து தௌசண்ட் தான். சரிங்களா? இதுல வந்து எல்லாமே மிக்சிங்கா வரும். சரிங்களா? யாருமே வந்து இது இந்த சைஸ் வேணும், நான் சைஸ் வாரியா கவர்ல போட்டு வச்சிருப்பேன்.
ஆ ஓகே
அந்த கவர் வண்டி தான் கொடுப்பேன். ஏன்னா செலக்டட் இல்லவே இல்லை. சரிங்களா?
ஓகே ஓகே ம்
இப்பயே சொல்லிடுறேன், தெளிவா சொல்லிடுறேன். அதே மாதிரி என்கிட்ட எப்போ டிஷர்ட் காலி வந்து திருப்பி ஒரு ரிப்பீட் ஒரு வீடியோ ஒன்று போடுவேன்.
ஓகே
சரிங்களா? மோஸ்ட்லியா தீபாவளி வரைக்கும் ரன்னிங் ஆகியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே
நம்ம எப்பவுமே கொடுப்போம் டுவெண்ட்டி ஃபைவ் டிஷர்ட். ஆனா இப்பயே சொல்லிடுறேன், செலெக்ஷன் இல்ல, கவர்ல போட்டு வச்சிருப்பேன்.
ஆ
சைஸ் வாரியா நீங்க வாங்கி போயிடலாம்.
ஓகே ஓகே எம் சைஸ்னா எம் சைஸ், எல்னா எல் அந்த மாதிரி
ஆமா, எம்னா எல் எக்ஸ்எல். ஆனா ஏன்னா இருபத்தஞ்சு பீஸ் என்ன தர முடியுமோ அவ்வளவுதான் கொடுக்க முடியும்.
அவ்வளோதான் கொடுக்க முடியும். ரைட்டு தான்.
சரிங்களா?
ஓகே ஆ
அதே மாதிரி நெக்ஸ்ட் ஸ்டாப் என்னன்னா இந்த மாதிரி இருந்தாங்க. இந்த மாதிரி ஏழு சட்டை வெறும் ட்ரிபிள் நைனுக்கு தரேன்.
ஆ ட்ரிபிள் நைன் ஏழு ஷர்ட்டு.
ஆமா, ஏழு சட்டை வெறும் ட்ரிபிள் நைன். இது எப்பன்னு பாத்தீங்கன்னா வெறும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான்.
ஓ சண்டே மட்டும்தான்.
சரிங்க? ஆமா, சண்டே வண்டி தான், ஒன்னாம் தேதி.
ஆ ஓகே
சரிங்களா? இந்த மாதிரி சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும்.
ஓகே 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 இது எப்பயுமே சண்டே மட்டும்தான்.
டபுள் எக்ஸ்எல் கூட அவைலபிள். ஏழு சட்டை ஆயிரம் ரூபாய். சரிங்களா? சண்டே மட்டும் தான். என்கிட்ட வெறும் முந்நூறு பீஸா இருநூறு பீஸ் தான் இருக்கு.
ஓகே ஓகே சரி சரி.
சரிங்களா? கடையில வந்து கிராப் பண்ணிக்கோங்க. என்னடா இவன் சொல்றான் அப்படிலாம் நினைக்க நினைக்காதீங்க. கடை ஆன்லைன் இல்ல ப்ரோ, இல்ல.
ஆன்லைன் இருக்கா இதுக்கு? இதுக்கு இல்லை. ஓகே
சரிங்களா? நாங்க இந்த மாதிரி ஏழு கலர்ஸ் வரும்.
ஆ
கலர் நிறைய இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ வந்து பை பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகே இது சண்டே மட்டும்தான் ஆஃபரு.
வெறும் ஏழு சட்டை ஆயிரம் ரூபாய். சண்டே ஒண்டி தான் ஆஃபர்.
ஓகே ம் கலர்ஸ் ஓகே ம் ஓகே ஓகே டபுள் எக்ஸ்எலா?
சரிங்களா? கலர்ஸ் நிறைய இருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மாதிரி வரும். இது சைஸ் வந்து பாத்துக்கோங்க, டபுள் எக்ஸ்எல்.
ஓகே ஓகே
சரிங்களா? வெறும் முந்நூறு பீஸ் தான் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான். என்கிட்ட இருக்கிற ஸ்டாக் இருக்கும் தான் கொடுப்பேன்.
ஓகே
என்னடா இவன் இருக்குன்னு சொல்லிட்டு இல்லைன்றா அதெல்லாம் நினைக்கிறேன்.
ம்
இருக்கிற ஸ்டாக் இருக்கும் கொடுப்பேன். அது எது நம்ம கிட்ட பிரீமியம் ப்ரோ.
ஓகே ஆ
சரிங்களா? எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கிறது தான். மூணு சட்டை ஆயிரம் ரூபாய், எது வேணா எடுத்துக்கோ.
ஓகே ஓகே ம்
நாங்க இந்த மாதிரி பிரிண்ட் M L X L double X L வரைக்கும் இருக்கு.
ம் ஓகே ஓகே ம் ஓகே
மூணு சட்டை ஆயிரம் ரூபாய். பிரிண்ட் பாத்துக்கோங்க, எல்லாமே தெளிவா இருக்கும். இந்த மாதிரி பிரிண்ட், சாட்டின் பிரிண்ட் வேணா சாட்டின் பிரிண்ட், டீசென்டான பிரிண்ட்.
சாட்டினு. ம் ம் ஓகே ம்
இந்த மாதிரி எது வேணா எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ட்ரிபிள் நைன். மூணு சட்டை ட்ரிபிள் நைன். சைஸ் பாத்தீங்கன்னா M L X L double X L வரைக்கும் இருக்கு.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும். ஓகே ம் ஓகே ம்
நாங்க டபுள் எக்ஸ்எல் கூட ஒரு பீஸ் காட்டிடுறேன். மூணு சட்டை ஆயிரம் ரூபாய். பிரிண்ட் நிறைய இருக்கு ப்ரோ, எக்கச்சக்கமான பிரிண்ட் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே
இந்த மாதிரி பிரிண்ட் நிறைய இருக்கும்.
ஓகே
ஜஸ்ட் மூணு சட்டை ஆயிரம் ரூபாய்.
ம்
பிளைன் வேணாலும் பிளைன் எடுத்துக்கோங்க. மூணு சட்டை ஆயிரம் ரூபாய்.
Okay
M L X L double X L வரைக்கும் அவைலபிளா இருக்கு.
ம் ம்
இந்த மாதிரி வரும்.
ஓகே
அதே மாதிரி தாங்க லாஃபர்ல இருக்குல்ல இப்போ புதுசா வந்துல, அதுலயும் மூணு சட்டை ஆயிரம் ரூபாய்.
ஆமாம் மூணு ஷர்ட்டு.
இதுல பன்னெண்டு கலர்ஸ் இருக்கும்.
ம்
சரிங்களா?
ஓகே
இந்த பிங்க், ஸ்கை ப்ளூ, ஆஷ் எல்லாம் காமனா போற கலர், ஃபங்கியான கலர்ஸ்.
ம் ஓகே எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
சைஸ் பாத்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல் வரைக்கும் தான் இருக்கு இதுல.
ஓகே எக்ஸ்எல் வரைக்கும் தான்.
சரிங்களா? ஆமா, மூணு சட்டை ஆயிரம் ரூபாய். அதே மாதிரி செக்ஸ் எது வேணா எடுத்துக்கோங்க, அதுவும் மூணு சட்டை ஆயிரம் ரூபாய் தான்.
ம் ஓகே ஓகே
இந்த மாதிரி எது வேணா எடுத்துக்கோங்க, மூணு சட்டை வெறும் ட்ரிபிள் நைன்.
ட்ரிபிள் நைன் தான்.
என்னடா இவன் ட்ரிபிள் நைன் கொடுக்குறாங்க, எல்லாருமே கொடுக்குறாங்க, எல்லாருமே கொடுப்பாங்க ப்ரோ.
ம் ம் துணி ஆமாம் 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 கண்டிப்பாக.
துணிக்கு தானே காசு. துணி ஃபீல் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. துணிக்கு தான் காசு, வேற எதுவுமே இல்லை. எது வேணா எடுத்துக்கோங்க, மூணு சட்டை வெறும் ட்ரிபிள் நைன்.
ம் ஓகே ம் ம் போலோ ஃபிட்டு.
சரிங்களா? அதே மாதிரி நெக்ஸ்ட் என்னன்னா உங்களுக்கு போலோ ஃபிட் காட்டுறேன் பாருங்க.
ஆ
ஜஸ்ட் மூணு பேண்ட் ட்ரிபிள் நைன்.
மூணு ஃபேண்ட்டா? ம்
ஆமா, சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கு.
ஓகே ஓகே
மூணு பேண்ட் ட்ரிபிள் நைன். கலர்ஸ் பாத்துக்கோங்க.
ம் ஓகே.
ப்ளூ, ஆஷு, டார்க் ஆஷு, எல்லா கலர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
ம் ஓகே.
பன்னெண்டு கலர் இருக்கும்.
பன்னெண்டு கலர்.
பன்னெண்டு கலர் நீங்க எந்த கலர் வேணா எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே
இந்த மாதிரி கலர்ஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு ப்ரோ நம்ம கிட்ட.
அதான்.
சரிங்களா? பேகி எல்லாருமே ஏழுநூறுவா அறுநூறுவா விற்கிறாங்க.
ம் ம்
நம்ம கிட்ட பன்னெண்டு கலர் இருக்கு ப்ரோ. சைஸ் பாத்தீங்கன்னா twenty eight to thirty six இருக்கும்.
Thirty six. Okay.
ரெண்டு பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு தரேன்.
ம் தௌசண்ட்.
ரெண்டு பேண்ட் ஆயிரம் ரூபாய் வரும்.
ஓகே.
கலர்ஸை பாத்துக்கோங்க.
சிங்கிளாக கூட எடுத்துக்கலாமா?
சிங்கிளா கூட எடுத்துக்கோங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஐநூறுரூபா. ஓகே
இந்த மாதிரி எது வேணா எடுத்துக்கோங்க.
ஓகே ஓகே.
கலர்ஸ் நிறைய இருக்கு இதுலயே.
ம்
சரிங்களா? அதை எடுத்து நம்ம போனா பிரீமியம் பேண்ட் ப்ரோ.
ம் ஓகே.
சரிங்களா? எப்பவுமே நம்ம கொடுக்குற பேண்ட் தான்.
ம் ரெண்டு பேண்ட்டு ஆயிரரூபா.
ரெண்டு பேண்ட் ஆயிரம் ரூபாய், எது வேணா எடுத்துக்கோ. ரெண்டு ரெண்டு பேண்ட் ஆயிரம் ரூபாய். ஆமா, பிரீமியமே ரெண்டு பேண்ட் ஆயிரம் ரூபாய்.
ப்ரீமியமு. ஓகே.
சரிங்களா? எது வேணா சிக்ஸ் பேக்கெட் இருந்தாலும் சரி, டோனா இருந்தாலும் சரி, பிளைனா இருந்தாலும் சரி, எது வேணா எடுத்துக்கோங்க.
ஆ ஓ, எது வேணாலும். Okay, thousand rupees தான்.
ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் தான். சைஸ் பாத்தீங்கன்னா முப்பதுல இருந்து ஃபார்ட்டி வரைக்கும் இருக்கு.
ஓகே, ஃபார்ட்டி வரைக்கும்.
சரிங்களா?
ஆ
ஃபார்ட்டி வரைக்கும்.
ஓகே. ம் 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 ஓகே
ஏமாத்திலாம் குடிக்கல. கடையில வந்து நீ பாத்துக்கோ துணி எப்படி இருக்கு, துணி ஃபீல பாருங்க, ஃபுல்லா ஸ்டெச்சு. சரிங்களா? எல்லாமே தரமா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஓகே. ம் ஓகே.
இந்தாங்க, இல்ல ரெண்டு பேண்ட் ஆயிரம் ரூபாய், எது வேணா எடுத்துக்கோ. நம்ம கடையில எந்த பேண்ட் வேணா பை பண்ணிக்கோ.
எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகே.
ஜஸ்ட் ரெண்டு பேண்ட் ட்ரிபிள் நைன் தான்.
ம் ம்
இன்னொன்று நம்ம எப்பவுமே கொடுக்குற ஆஃபர் வந்து நான் காம்போ டைட்டான ஒரு காம்போ ப்ரோ.
ஆமாம்.
சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பேண்ட் கல்ல எந்த பேண்ட் வேணா எடுத்துக்கோங்க, ஒரு சட்டை எடுத்துக்கோங்க.
ம் ஓகே. ம் ஓகே.
சரிங்களா? ஒரு ஷூ. சரிங்களா?
ம் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி.
வெறும் தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு தரேன். ஆமா, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. எது வேணா எடுத்துக்கோங்க.
ஓகே.
எனக்கு எம் வேணும், எல் வேணும், எக்ஸ்எல் வேணும், பேண்ட்ல இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தி ஆறு வேணும்.
ம்
இதுல வந்து என்கிட்ட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஷூ சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏழுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கும், ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கும்.
ம் ஓகே.
சரிங்களா? எது வேணா பை பண்ணிக்கோங்க.
ம் ம்
ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி தான் ப்ரோ. எதுவுமே இல்ல. நெக்ஸ்ட் ஆஃபர் பாத்தீங்கன்னா ஷூ ப்ரோ.
ம்
சரிங்களா? அவன் அவன் நிறைய வித்துனுக்கிறான்.
ஆமாம்.
சரிங்களா?
ம்
நம்ம கிட்ட வெறும் மூணு ஷூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான்.
ஓகே.
சரிங்களா? எக்ஸோவை.
ம் ஓகே.
சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் எது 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 வேணா எடுத்துக்கோங்க.
ம் இது நல்லா இருக்கே.
ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். சைஸ் பாத்தீங்கன்னா ஏழுல இருந்து பத்து வரைக்கும், ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும்.
ம்
ஐநெக்கு இப்போ ஒரு ஐநெக்கு எல்லாமே காமனா இருக்கும் நம்ம கிட்ட.
ஓகே. ம் ஓகே ஓகே.
எது வேணா எடுத்துக்கோங்க. ஓஜி ஃபார்மலு, இந்த ஃபார்மலு என்கிட்ட இருக்க ஸ்டாக் இதுதான் இருக்குன்னு இல்ல, குடோன்லயே காட்டுறேன், ஸ்டாக் போய் பாத்துக்கலாம்.
ஆ ஓகே. ஆ அதான் இருக்கு. ம்
ப்ரோ காமிச்சல நிறைய கலெக்ஷன் இருக்கு ப்ரோ. வந்துனே இருக்கு, போயினே இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு ஃபார்மல் வேணுமா? ஃபார்மல் கூட இருக்கு. வாஷபிள், ஃபுல்லாவே வாஷபிள்.
ஓகே.
சரிங்களா? இதுல வந்து நாலஞ்சு கலர் இருக்கு. இது ஒண்ணு. சரிங்களா? ஆஷ், பிளாக்கு.
ம் ம்
சரிங்களா? நிறைய இருக்கு கலர்ஸ். இதோ பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு.
ஓகே.
இந்த பாருங்க, இதுல கலர்ஸ், இதுல கலர்ஸ், இதுல இது அல்டிமேட்டான கலர் தான், மூணு கலர்.
ம் ஓகே. ம்
சரிங்களா? உங்களுக்கு இன்னொன்னு ஆஃபர் தரேன், எவனுமே கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஆ ஆ
சரிங்களா? ஷூல மூணு ஷூ எடுத்தா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு சொல்லல, ஒன் ஃபிஃப்டி எக்ஸ்ட்ரா கொடுங்க.
ஆ ஆ ஒன் ஃபிஃப்டி எக்ஸ்ட்ரா கொடுத்தா ஃப்ரீயா?
சரிங்களா? இந்த மாதிரி ஃப்ரீயா கொடுத்துறேன். ஆமா, ஃப்ரீயா கொடுத்துறேன். மூணு ஷூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஆயிடுச்சா?
ஆ
முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா நாலு ஷூவா கொடுக்குறேன் உங்களுக்கு.
நாலு ஷூவாக கொடுத்துட்றீங்க.
சரிங்களா? இது ஃப்ரீயா கொடுக்குறேன்.
ஓகே
இந்த மாதிரி வந்து இதுல வந்து கலர்ஸ் நிறைய இருக்கு, ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்கு.
ஓகே
அப்படி எனக்கு வேணாம், எனக்கு செருப்பு கொடுன்னா செருப்பு கூட தரேன். இந்தாங்க, இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ் கூட தரேன்.
ஓகே.
இது வந்து எவ்வளவு சாஃப்டா இருக்கு தெரியுங்களா? ஃபுல்லாவே வாஷபிள்.
ஆ ஆ ஓகே ஓகே.
இல்ல எழுநூறு எட்நூறு விற்கிறாங்க. நான் வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் தரேன்.
ஆ ஓகே.
என் கையில மூணு ஷூ பர்ச்சேஸ் பண்ணி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், நூத்தி ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடு, ஆயிரத்தி மூணு.
ஒரு ஷூ இல்லைன்னா ஸ்லிப்பரு.
ஆமா, நான் சொல்றது புரியுதா?
ஓகே.
Thousand two hundred bro combo.
அதான் எக்ஸ்ட்ரா.
சரிங்களா? இது ஒரு ஃப்ரீயா தரேன், நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரேன்.
ஓகே.
யார் தருவா நூத்தி ஐம்பது ரூபாய்? இதுலயே கலர்ஸ் வந்து மூணு நாலு கலர்ஸ் இருக்கு. பிளாக்லயே வந்து இது இந்த மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா. ம் ஓகே.
சரிங்களா? இதுலயே இருக்கு. அப்படி எனக்கு வேணாம், என் பசங்களுக்கு கூடி சில்ட்ரன்ஸ் கூட சில்ட்ரன்ஸுக்கும் தரேன்.
ம் ம் சில்ட்ரன்ஸ்க்கு இருக்கா?
ஆமா, சில்ட்ரன்ஸுக்கும் இருக்கு.
இதே போல இருந்து.
இது இப்பதான் சும்மா ஆஃபர் கோர்ஸ் தான்.
ஓகே
சரிங்களா? அது சில்ட்ரன்ஸுக்கும் வேணாம், என் பொண்ணு கூடனா பொண்ணு கூட தரேன்.
ஓகே. லேடிஸ்க்கும் கேர்ள்ஸ்க்கும் இருக்கு.
ஆமா, லேடிஸ் கூட இருக்கு.
ஓகே.
சரிங்களா? இந்த மாதிரி வரும்.
ஆ
இதுலயே ஒயிட் ஒன்னு இருக்கு, பிங்க் ஒன்னு இருக்கு.
ம் ம்
சரிங்களா? இப்போ சொல்லிடுறேன், தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிளஸ் ஒன் ஃப்ரீயா தரேன். ஒன் ஃபிஃப்டிக்கு ஒன் ஃபிஃப்டி பேமெண்ட் பண்ணா போதும்.
ஓகே, ஒன் ஃபிஃப்டிக்கு. ஆ எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
இதுல எது வேணா நீங்க பை பண்ணிக்கலாம். உங்க பையனுக்கு, உங்க பொண்ணுக்கு, உங்க அப்பாவுக்கு செருப்பு எது வேணா எடுத்துக்கோங்க.
ஆ சரி சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஜஸ்ட் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி தான் காம்போ.
ப்ரோ வந்து சூப்பரான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. சீக்கிரம் வந்து கிராப் பண்ணிடுங்க. அந்த ஏழு ஷர்ட்டு மட்டும் சண்டே மட்டும் தான், அந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி மட்டும் தான் அந்த ஆஃபர். சீக்கிரம் வந்து கிராப் பண்ணிடுங்க. எனக்கு தெரிஞ்சு காலி ஆயிடும். ஏன்னா குவாலிட்டி நல்லா இருக்கு. சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டிஷர்ட்ஸும் இப்போ கொண்டு வந்துட்டாரு. அது வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு சைஸ் அவைலபிளாக இருக்கு. பட் அது வந்து செலெக்ஷன் கிடையாது. நீங்கள் சைஸ் சொன்னீங்கன்னா அந்த சைஸ்க்கு உண்டான இருபத்தஞ்சு டிஷர்ட்ஸ் உங்களுக்கு ஆன்லைனும் சரி, நீங்கள் ஆஃப்லைனில் வந்து கூட நீங்கள் பை பண்ணிக்கலாம். பட் செலெக்ஷன் கிடையாது அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டிஷர்ட்ஸ்க்கு. அது வந்து டைம் மட்டும் தான், லெவன் தேர்ட்டிலேருந்து ஒன் ஓ கிளாக் மட்டும் தான் அந்த ஆஃபர் கொடுப்பாங்க. நீங்கள் அப்புறமா two o'clock three o'clock வந்தீங்கன்னா அந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. லெவன் தேர்ட்டிலேருந்து ஒன் ஓ கிளாக் இதுதான் அந்த டிஷர்ட்டோட ஆஃபர். அதே மாதிரி காம்போ ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. ஷர்ட் வந்து நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஜீன்ஸ் வந்து நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். சைஸஸ் வந்து ஜீன்ஸ்ல உங்களுக்கு ஃபார்ட்டி வரைக்கும் இருக்கு. ஷர்ட்ல பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஷர்ட், ஒரு ஃபேண்ட், ஒரு ஷூ. ஷூ கூட நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. Super offer. அதே மாதிரி நீங்க ஷூ மட்டும் தனியாக எடுக்கணும் அப்படின்னா மூணு ஷூ வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஆஃபர் போயிட்டு இருக்கு. அது கூட நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் ஃபிஃப்டி பே பண்ணீங்க அப்படின்னா சில செட் ஆஃப் ஷூஸ் வச்சிருக்காரு. நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க. அது வந்து நீங்க காம்ப்ளிமெண்டா எடுத்துக்கலாம். கிட்ஸுக்கும் அவைலபிளா இருக்கு, ஸ்லிப்பர்ஸ் இருக்கு. ஸோ நீங்க அது எக்ஸ்ட்ராவா ஒன் ஃபிஃப்டி பே பண்ணீங்கன்னா அது நீங்க காம்ப்ளிமெண்டா எடுத்துக்கலாம். பேகி ஃபேண்ட் ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. வெளியே வந்து செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் போயிட்டு இருக்கு. அந்த ஃபேண்ட் எல்லாமே இங்க வந்து ரெண்டு ட்ரிபிள் நைன். நீங்க சிங்கிளா எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்துக்கலாம். ஜீன்ஸ் கூட நீங்க ரெண்டா தௌசண்ட் ருபீஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ நீங்க சொல்லு பார்ட்னர் விசிட் பண்ணிட்டு ஆஃபர்ஸ் எல்லாம் கிராப் பண்ணிடுங்க. எப்படி இருக்கு ஆஃபர்ஸ் அதெல்லாம் எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா கைட் பண்ணுவார். அதே மாதிரி ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அதோட டீடைல்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.